பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காயை வச்சு ஒரு கடையில் பார்க்கலாம். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய். அதேமாதிரி தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தோட்டத்திலே உள்ளதுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலராக அழகாக இருக்குது. வாங்க இதை வச்சு இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு கத்திரிக்காய் கடையல் செஞ்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும் இந்த கத்திரிக்காய். வாங்க இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொடிசாகவே கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கடையை தானே போகிறோம், நல்லா ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருவோம், இல்லைன்னா கருத்து போயிடும்.
ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. Totally on their shoulders அப்படிங்கிறப்போ அப்படியே பார்க்கும்போது எனக்கே பாருங்க இண்டிவிஜுவலாக இருந்துச்சு. நம்மளும் இப்போதான் ஆல்பம்
இது பூச்சி ஆயிடுச்சு.
சொல்லிட்டு அப்புறமா கவிதா ஸ்ரீன்னு சொல்லிட்டு இந்த பாட்டோட ப்ரொடியூசர் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி என் சிஸ்டர் வந்து நான் ஒரு பாட்டு பண்ணணும்னு அதுவும் வந்து ஒரு நல்ல
கத்திரிக்காயை கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு கருத்து போயிடும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம கட் பண்ண வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் கடையில் பார்த்திங்கன்னா நான் சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இவ்வளவு சேர்த்தா போதும். நான் சாதத்துக்குங்கிறதுனால இவ்வளவு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா கிடஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இல்லையா மிக்சியில் போட்டு நல்லா ஆற நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. சூட்டோடு மசிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சிடும். மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இது ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நம்ம இதே கடாயில் தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்தாச்சு. கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. நம்ம மசிச்சு வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், நான் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் காரத்துக்கு. இது பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி கலருக்கு தான். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் மல்லித்தூள், கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்கிட்ட காலி ஆயிடுச்சு, அதனால் நான் தூள் போட்டிருக்கேன். அப்படியே சிம்மிலே ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா இருக்கட்டும். அப்போக்கப்போ கிளறி கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம போட்ட மசால் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது மூடி இருக்கட்டும்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி அருமையான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு செய்யும் போது கொஞ்சம் புளி அதிகமாக சேர்த்து செஞ்சிங்கன்னா சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு செய்யும்போது புளியும் காரமாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.